வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இரண்டும் இருந்தால் வாழ்வில் கண்டிப்பாக முன்னேறலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, நெட் இது மாதிரி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அணிகலன்களும் உறுப்புகளும் அப்படின்ற டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த காலத்தில் அணிகலன்கள்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நம்ம படித்து தான் ஆகணும், எக்ஸாமில் கேட்டால் ஆன்சர் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அப்படின்றதுனால பார்ப்போம். கால் விரல் மெட்டி, காலில் வந்து சிலம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே அடிப்படையாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இடுப்பு வந்து அரஞ்சான் கயிறு. அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா மூக்கு வந்து மூக்குத்தி. அதுக்கப்புறம் நெற்றி வந்து சுட்டி. காது குலை, தோடு, ரெண்டில் எதை வேணால் சொல்லுவாங்க, ரெண்டுமே கூட சொல்லலாம். தலை சூழி, இது மாதிரிலாம் கொடுப்பாங்க. இதை மேக்சிமம் பொறுத்தகையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா கூற்றுகள், காரணம் இது மாதிரிலாம் கொடுத்துட்டு இதுக்கு இது சரியா அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்க காரணத்தால் நம்ம இதை சூஸ் பண்ணி கொஸ்டின் ஆன்சராக போட்டிருக்கோம். இது போன்று பல வினாக்களுக்கு நம் கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.